வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது சென்னையை சேர்ந்த ஒரு ரெண்டு மூணு பேர் தொடர்ச்சியாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், அம்மா இந்த ஒரு இயற்கை சீற்றம்ங்கிறது வித்தியாசமாக இருக்குது, இந்த இயற்கை சீற்றத்தினால சமீபத்திலேயே சென்னையில் நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க, இதற்கு என்னம்மா காரணம், என்ன நடக்க போதோ பயமாக இருக்குமா, எங்களுக்கு ஒரு தெளிவு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் சமீபத்தில் இந்த வருடம் பிறக்கும் போதே நான் ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். இந்த வருடம் குரோதி வருடம், இந்த வருடத்துல இயற்கை மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். மழை நேரம் மழை பெய்யாது, வெயில் நேரம் வெயில் அடிக்காது, இயற்கை மாற்றங்கள்னால பேரிழப்புகள் கண்டிப்பாக நடைபெறும் என்று நான் தகவல் கொடுத்துருக்கேன். அப்படி பேரிழப்புகள் வரும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா அதற்கும் பதிவில் கொடுத்துருந்தேன். முருகப்பெருமானை தரிசிப்பதும் சிவபெருமானை தரிசிப்பதும் சனீஸ்வர பகவானை தரிசிப்பதும் மட்டும்தான் நம்மளை இந்த இயற்கை பேரழிவிலிருந்து காத்து கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த குரோதி வருடம் கண்டிப்பாக நிறைய இழப்புகளை தடுக்கணும் அப்படின்னு சொன்னா இறை வழிபாடு மட்டும்தான் நம்மளை அதிலிருந்து காத்து கொடுக்கும். இயற்கை சீற்றங்கள், இயற்கை பேரழிவுகள் அப்படிங்கிறது எப்பவுமே இறைவனை சார்ந்தது தான். அப்போ அந்த இறைவனை கைப்பற்றினால் மட்டும்தான் இந்த இயற்கை சீற்றத்திலிருந்து நம்ம பேரிழப்புகளை குறைக்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் முருகப்பெருமானினுடைய தரிசனம் இந்த வருடத்துல அதிகமா இருக்கணும். சிவபெருமானுக்கு பிரதோஷத்தன்று பால் தயிர் வாங்கிட்டு போய் அபிஷேகத்துல கலந்துக்கணும். அதே போல முக்கியமாக சனிக்கிழமை அப்படின்னு சொன்னா சனீஸ்வர பகவானை போய் எள் விளக்கு போட்டு வழிபாடு பண்ணணும் கண்டிப்பாக. இந்த தெய்வங்களினுடைய வழிபாடுகள் அதையோட சேர்ந்து ஆஞ்சநேய வழிபாடும் கூட சிறப்பு. ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறது, பொங்கல் வச்சு கொடுக்கறது, வெண்ணெய் சாத்துறது, இந்த மாதிரியான வழிபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த இயற்கை பேரழிவுகள்ல இருந்து நம்மளை காத்து கொடுக்கும். இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய இழப்புகளிலிருந்து நமக்கு விடுபடக்கூடிய தன்மையை அளிக்கும். கண்டிப்பாக இயற்கை இறை வழிபாடுல தான் கட்டுப்படும். அதனால கண்டிப்பாக இறை வழிபாடு பண்ணுங்க, பயப்படாதீங்க. இங்க எல்லாமே மாறும், ஒரு நொடி தான். இறைவன் நினைச்சா எல்லாமே மாறும். அந்த இறைவனை கைப்பற்றுவோம். எந்த பயமும் இல்லாம நிறைந்த அருளாசியோடு நலமோடு வாழ்வோம் என்ற நம்பிக்கையோடு பயணப்படுவோம். இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.